ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பகலும் போகவில்லை, அத்தியாயம் இருபத்தி மூன்று. உன்னதியின் ஃபோட்டோவை பெரிதாக்கி அப்படியே அவன் முரட்டு கரங்கள் அவளை இன்ச்சு இன்ச்சாக ஃபோனில் வருடியவன் உணர்வுகள் தலை தூக்கியது. இவள் என்னவள், எனக்கானவள் என்ற உரிமையில் அவள் இதழ்களை வருடியவன், நாளை இந்நேரம் இந்த உதடுகளை நேரிலேயே வருடுவேன். அது மட்டும் தானா? ம்ஹும். அது எப்படி வருடிவிட்டு விலக முடியும்? எடுத்துக்கொள்வேன். முழுதா முழுதாக என்னவளை பார்க்கணும், எனக்குள் அவளை புதைத்து கொள்ள வேண்டும் என்று அவனின் ஒவ்வொரு அணுவும் ஏங்க ஆரம்பித்தது. அவன் அவளை சில நொடிகள்தான் பார்த்தான் பார்த்திருப்பான். அனைவரும் கூடியிருக்கும் இடத்தில் அதற்கு மேல் பார்க்க முடியாது. அதுவும் அக்கா தங்கைகளோடு பிறந்தவனால் பொது இடங்களில் தனக்கான பெண் என்றால் கூட ஒரு அளவுதான் பார்க்க முடியும். ஆனால் அந்த கொஞ்ச நேரம் அவனுக்கு போதவில்லையே. தனக்குத்தானே பெருமூச்சு விட்டு கொண்டான். அவன் வாய்விட்டு சொல்லலை என்றாலும் கண்ணால் கபலீகரம் செய்யலை என்றாலும் அவளின் நினைவுகள் அவனை போட்டு படுத்துவதை கார்த்தி புரிந்து கொண்டான். அதனால்தான் போட்டோ எடுத்து அனுப்பினான். ஒரு ஆணின் தவிப்பும் துடிப்பும், அதுவும் திருமணம் நாளை என்ற நிலையில் எப்படி இருக்கும், ஆணின் மன உணர்வுகள் எப்படி இருக்கும் என்று அனுபவத்தில் உணர்ந்தவன் என்ற முறையில் நண்பனை புரிந்து கொண்டான். பொதுவாகவே ஆண்கள் திருமணம் பேசி முடிவாகி நிச்சயம் ஆகும் வரை பெரிதாக எந்த கற்பனைகளும் வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் எப்ப எந்த நிமிடம் அவள்தான் உன் வாழ்க்கை துணைவி என்று முடிவாகிறதோ, அது காதலாக இருந்தாலும் சரி, கல்யாணமாக இருந்தாலும் சரி, அவர்களின் கண்ணோட்டம் மாறிவிடும். அவளுடனான நெருக்கத்தை ஆவலாக எதிர்பார்ப்பார்கள். அவளுடனான முதல் உறவை பற்றி கற்பனை செய்வார்கள். ஏனென்றால் சாதாரணமாக ஆண்களின் இந்த மாதிரியான நெருக்கமாக இருக்கும் கனவுகளில் பெரும்பாலும் நடிகைகள்தான் நடிகைகளைத்தான் அவர்கள் நினைத்து கொள்வார்கள். இது எழுதப்படாத விதி. தொண்ணூறு சதவீதம் ஆண்கள் நடிகைகளை நினைத்துத்தான் கற்பனை செய்வார்கள். பெண்கள் அப்படி நினைப்பது கிடையாது. நினைத்தாலும் மிக குறைவான ஆட்கள்தான் அப்படி இருப்பார்கள். காரணம், பெண்களின் மனதில் அந்தரங்கமாக ஒரு ஆணின் முகம் வந்துவிட்டால் அதை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். மாற்றுவது கடினம். அதனால்தான் ஆண்களைப் போல் பெண்களால் நடிகர்களுடன் அந்த மாதிரி நெருக்கமான கற்பனை காட்சிகளை நினைத்து பார்க்க முடியாது.
ஆண்கள் தொண்ணூறு சதவீதம் நடிகைகளை அப்படி கற்பனைகளை பண்ணி பார்ப்பது உண்டு. மீதி பத்து பேர் தனக்கானவள் என்று ஒரு பெண்ணை முடிவு செய்யும் வரை அவர்கள் கற்பனையில் உருவம் இருக்காது. முடிவு எடுத்த பிறகு மனசு எளிதாக அவர்கள் தனக்கானவளுடன் கற்பனையில் சுகிப்பார்கள். ஆக நிச்சயத்திற்கும் திருமணத்திற்கும் இடைப்பட்ட இந்த காலங்கள் ஆண்களுக்கு மிகவும் சவாலான காலகட்டம். அந்த காலம் முதல் இந்த காலம் வரை ஒவ்வொரு ஆணிடமும் கேட்டு பாருங்கள். அந்த இடைப்பட்ட காலத்தில் பெண்ணை பார்க்க அவர்கள் செய்த தகிடுதத்தங்கள் அநேகம் இருக்கும். இந்த காலத்தில் நகரங்களில் திருமணம் முடிவாகிவிட்டால் ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேர்ந்து சுற்றுகிறார்கள், மணிக்கணக்கில் போனில் பேசுகிறார்கள். இதெல்லாம் ரொம்ப சகஜம். ஆனால் இன்றும் கிராமங்களில் தென் மாவட்டங்களில் அப்படியெல்லாம் மாறவில்லை. திருமணத்திற்கு முன் சேர்ந்து போவது எல்லாம் இல்லவே இல்லை. ஃபோன் பேசுவார்கள். அதை கூட பல வீடுகள் இன்று அனுமதிப்பது இல்லை. ஏனென்றால் திருமண நிச்சயத்திற்கு பிறகு இந்த ஃபோன் பேசியதால் பல சம்பந்தங்கள் நின்று போயிருக்கிறது. தொண்ணூறு காலகட்டங்களில் தனக்கென முடிவு செய்த பெண்ணை ஒரு முறை பார்க்க மாட்டோமா என்று ஆண்கள் தவம் இருந்த காலம் இருந்தது. உள்ளூர் மாப்பிள்ளை என்றால் பகல் பொழுதில் தலையில் முண்டாசு கட்டிக்கொண்டு பத்து முறை பெண் வீட்டு தெருவில் சைக்கிளில் போன காலம் அது. வெளியூர் மாப்பிள்ளை என்றால் அந்த ஊரில் உள்ள சொந்தக்கார மாமன் மச்சான்களை தேடி பிடித்து அவனுங்களுக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து தாஜா பண்ணி அவன் வீட்டு ஆட்கள் மூலமாக பெண்ணை வீட்டு வாசலிலோ கோவிலிலோ வைத்து பார்த்தவர்களும் உண்டு. இப்படி தவிக்கும் இந்த இடைப்பட்ட காலம் இருக்கிறதே, அதை ஒரு கவிஞன் அழகாக பாடியிருக்கிறான். இரவும் விடியவில்லையே பகலும் போகவில்லையே என்று ஒரு ஆணின் தவிப்பை எழுதியிருக்கிறான். தவிப்பு ஏக்கம் இருபாலருக்கும் பொதுவானது. ஆனால் பெண்கள் அதை அடக்கி ஆளும் திறமை கொண்டவர்கள். தங்களின் தவிப்பை வெளிக்காட்டாமல் மறைத்து கொள்ள கற்றுக்கொண்டவர்கள். ஆண்களுக்கு எதையுமே அடக்கி பழக்கமில்லையே. ஆண்களை நீ அடக்கி வாழ வேண்டும் என்று இந்த சமுதாயம் சொல்லிக் கொடுக்கலையே, குடும்பங்களில் கற்றுக் கொடுக்கலையே. எல்லாரும் அப்படி அல்ல. பெண்களுக்கும் அந்த இடைப்பட்ட நாட்களில் ஏக்கம் தவிப்பு இருக்கும். உள்ளூர் மாப்பிள்ளை என்றால் தண்ணி தூக்க போகும் போதும் கோவிலுக்கு போகும் போதும் கண்கள் நாலா பக்கமும் சுழலும். எங்கேயாவது தன்னவன் தட்டுப்படுகிறானா என்ற அலசல் இருக்கும். ஆளை கண்டுவிட்டால் போதும் குனிந்த தலை நிமிராமல் ஓரக்கண்ணால் சைட்டடிப்பார்கள். இதெல்லாம் அந்த கவிஞன் அனுபவித்த அந்த கவிஞன் அனுபவித்தான் என்று இல்லை, அனுபவித்தவனை பார்த்தானா என்றும் தெரியவில்லை. அந்த அழகான தவிப்பை தாபத்தை இரவும் விடியவில்லை என்கிறான். இரவு விடிந்தால்தானே பகல் வரும், விடியவில்லையே பகலும் போகவில்லையே என்கிறான். பகல் போனால்தானே இரவு வரும், இரவும் பகலும் நகராமல் நின்றால் அடுத்த நாள் வராமலே போகுமே, வராதே, எப்ப வரும், எப்ப விடியும், எப்ப பகல் வரும், எப்ப இரவு வரும் என்ற அந்த ஆணின் தவிப்பை தன்னோட கல்யாணத்திற்கு போட்ட மைக் செட்டில் கேட்டபடி கண்விழித்து காத்திருந்தான் அந்த காளையவன். கோவிலில் கூட்டம் திமிரியது. என்னதான் எளிமையாக செய்தாலும் சொந்தக்காரர்களை விட முடியாது, ஊர்க்காரர்களையும் விட முடியாது. பின்னே ரெண்டு நாள் கழிச்சு அவன் வீட்டு வீதியில் நடக்கும்போது என்ன மானா இப்படி போற என்று கேட்கும் உள்ளூர்காரரை தேவையில்லாம என்னை ஒதுக்கி உள்ளூர்காரர் தேவையில்லாம என்னை ஒதுக்கிவிட்டு அடுத்த வீட்டுக்காரனுக்கு பத்திரிக்கை கொடுத்துருக்க நீ, ஆ அப்படி பண்ணணுமல்ல நீ என்பான். ஒரே ஊரில் இருக்கும்போது உறவே இல்லை என்றாலும் தவிர்க்க முடியாத தவிர்க்கக்கூடாத இது தேவையில்லாத பகையை கொடுக்கும். எனவே ஊரார் அனைவருக்குமே பத்திரிகை கொடுத்திருக்கிறான் புலிகோன். பெண் வீட்டார் என்று யாரும் இல்லை. அவள் அம்மா அப்பா வேலைக்காரர்கள்தான். எனவே இவனுடைய உறவுகளும் ஊர்க்காரர்களும் பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பெண்ணாமே, வாங்க பார்த்துட்டு வந்துடலாம், வேலை எப்பவும் தான் இருக்கு. எங்கள் வீட்டில் இப்படி ஊரார் கல்யாணத்துக்கு பெரும்பாலும் என் வீட்டுக்காரர் தான் போவார். ஆமாம், இன்னைக்கு அந்த பொண்ணை பார்க்கணுமில்ல, அதுக்கு தான் நான் கல்யாணத்துக்கு போகிறேன் என்று கிளம்பி வந்ததால் ஊரே ஒரே இடத்தில் திரண்ட மாதிரி கூட்டம். இப்படி வருவார்கள் என்று புலியும் இந்திரவதியும் கணக்கு போட்டு தான் நிறைய சமைக்கச் சொல்லி இருந்தார்கள். அதுவும் சாப்பாடு மெனு சிந்தாதேவி சிந்தாதேவி தான் போட்டார். இந்திரவதியும் புலிக்கோனும் கிராமத்து விருந்தில் இருக்க வேண்டிய முக்கியமான சில பதார்த்தங்களை சேர்த்தார்கள். பக்கத்து வீட்டு தோட்டத்தை சுத்தப்படுத்தி அதில் பந்தல் போட்டு டெக்கரேட் பண்ணி அங்கேதான் சாப்பாடு போட்டார்கள். கிராமங்களில் ஒரு பழக்கம், முதல் பந்தியில் சாப்பிட்டவன் கிட்ட சாப்பாடு எப்படி என்று கேட்டு கேட்டு கூட்டம் கூடுவதும் உண்டு. விருந்து சூப்பர் என்றால்தான் வருவார்கள். ஏனென்றால் ஊரில் ஒரே முகூர்த்தத்தில் ரெண்டு மூணு கல்யாணங்கள் நடக்கும். எல்லார் வீட்டுக்கும் போகணும், எல்லார் வீட்டிலும் சாப்பிட முடியாது. எனவே முதல் பந்தியில் சாப்பிட்டவனை கேட்டுவிட்டு எங்கே விருந்து நன்றாக இருக்கோ அங்கேதான் சாப்பிடுவார்கள். காலையில் ஏழரை மணிக்கு முதல் பந்தியில் டிஃபன் சாப்பிட்டவன் தெரிஞ்சவன் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சூப்பராக இருக்கு, ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கு என்றார்கள். இருக்காதா பின்னே, பெரும் பணக்காரர்கள் நடிகைகளின் வீடுகளில் சமைக்கும் ஆட்கள் தானே சமைத்தது. இப்போ சாப்பாடு அப்போ சாப்பாடு வெரைட்டியாக சுவையாக இருந்தது. சாப்பிடும் இடத்தில் கூட்டம் இருக்க கோவிலிலும் கூட்டம் தள்ளியது. இங்கே எல்லாம் கோவிலில் மணமேடை போட்டு உட்கார்ந்து தாலி கட்ட மாட்டார்கள். சாமி சன்னதியின் முன் பொண்ணு மாப்பிள்ளை நின்றார்கள். புலியின் நிலைதான் பரிதாபம். உன்னதி கோவில் வாசலில் காரில் இருந்து இறங்கும் போது பார்த்தான்.
தங்க கலரில் பட்டுச்சேலை கட்டி அதே கலரில் பட்டு டிசைன் ஜாக்கெட் போட்டு இருந்தாள். ஐயோ, இவளுக்கு இந்த கலர் சேலை எடுத்திருக்க கூடாதோ என்றுதான் பார்த்தான். ஏனென்றால் அவள் உடல் நிறமும் தங்க நிறம், அந்த சேலையும் தங்க நிறம் ஒன்றாக பளபளத்தது. இந்த சேலையை அவளுக்கு தேர்ந்தெடுத்தது என்னமோ அவன்தான். என்னதான் எளிமையா எடுத்தா போதும் என்று சிந்தாதேவி சொன்னாலும் அன்றைய ஒரு நாள் எல்லார் வாழ்விலும் முக்கியமான நாள். திருமண நாள் என்பது வாழ்க்கையில் ஒரு முறை வருவது. பணம் இல்லை என்றால் கடன் வாங்கி ஆடம்பரமாக எடுக்கக்கூடாது. இருப்பவர்கள் அவரவர் தகுதிக்கு எடுக்கணும். தன் மனைவிக்கு என்று புலிக்கோன் பார்த்து பார்த்து இருபத்தி ஐந்தாயிரத்திற்கு அந்த புடவையை எடுத்தான். தேவதை மாதிரி இருந்தாள். வைர நகைகள் போட்டு கண்ணிறைய நின்ற தன் அவளை பார்த்தவனுக்கு முதல் முறை பயம் வந்தது. இவள் எனக்கு ரொம்ப அதிகம், என் தகுதிக்கு இவள் ரொம்ப ரொம்ப அதிகம். கடவுளே, எனக்கு இவளை காலம் பூரா என் கூட இருக்க விடுங்க, எனக்கு அது போதும் என்றான். ஏன் இந்திரவதிக்கும் அதே எண்ணம்தான். கடவுளே, இம்புட்டு அழகா அந்தஸ்தா இருக்கிறா இவ, என் மகன் கூட இருந்து வாழ்ந்து வம்சம் தலைக்கணும். ஊரார் கண்ணு பூரா இவங்க மேலதான் இருக்கு. இம்புட்டு கண்ணு பட்டா என் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆகிட்டா என்ன பண்றது? ராத்திரிக்கு சுத்தி போடணும் என்று நினைத்து கொண்டார். நர்மதாவை தவிர அனைவருமே பெருமையாகத்தான் உணர்ந்தார்கள். வாங்க வாங்க, பொண்ணு மாப்பிள்ளையை நிற்க வைங்க என்றார் காசிவேல். நல்லவரோ கெட்டவரோ ஊரின் பெரிய மனுஷன், எனவே அவரைத்தான் முன்னிறுத்தி செய்வார்கள். புலிக்கோன் புலிக்கோன் அருகே உன்னதி நிற்க ஜோடி பொருத்தம் அப்படி இருந்தது. புலிக்கோன் கருப்புதான், ஆனாலும் கழையாக இருப்பான். அவன் தோளுக்கு சற்று கீழே இருந்தாள் உன்னதி. அவன் அருகே ராதாவும் சிந்தாதேவியும் நின்றார்கள். சிந்தாவின் அருகே விவேகானந்தன் பட்டு வேட்டி சட்டையில் கம்பீரமாக நின்ற மருமகனை பார்த்தபடி நின்றார். என்னதான் அவர் வெளிநாட்டில் தொழில் செய்து வாழ்ந்தாலும் இந்த மண்ணின் மைந்தனாக இந்த நிறமும் உயரமும் உடற்கட்டும் கம்பீரமும் ஆளுமையும் அவரை ஈர்த்தது. ஒருவேளை வெறும் வெளிநாட்டுக்கார வெள்ளை வெளேர் ஆண்களை பார்த்தே பழகியதால் புலிக்கோன் அவருக்கு வித்தியாசமாக தெரிந்தானா? தெரியலை. பூசாரி சாமியிடம் மந்திரம் சொல்லி மாங்கல்யம் இருந்த தட்டை நிரல்வதியிடம் கொடுக்க வாங்கியவள் அனைவரிடமும் ஆசீர்வாதம் வாங்க சென்றாள். புலிக்கோன் ஓரப் பார்வையால் உன்னதியைத்தான் பார்த்தான். அவள் இடது கையில் அவள் அம்மாவை கெட்டியாக பிடித்திருந்தாள். அவள் கைகள் நடுங்கியதோ இருக்கலாம். அவன் தங்கை ஆளு அவன் தங்கை அருமவதி திருமணத்தின் போது இரண்டு நாள் பயத்துடனேயே தான் இருந்தாள். அம்மாதான் திட்டினார், என்னடி ஊர் உலகத்தில் யாரும் கல்யாணம் பண்ணிக்கிறதே இல்லையா, என்னமோ இவ தான் பண்ணிக்கிற மாதிரி நடுங்குறா என்று அதட்டலுடன், எல்லாம் சரியா போயிடும் போ, குலசாமி துண்ணூரை எடுத்து பூசிக்க, உன் கூட துணை இருப்பாரு என்றார். இங்கே இவ வளர்ந்த விதம் வேற. அதுதான் இவ அம்மாவை கைப்பிடித்து இவ அம்மா சமாதானம் பண்றாங்க போல. இப்பெல்லாம் யூடியூபில் கல்யாண வீடியோவும் நிச்சயதார்த்த வீடியோவும் தான் வருது. ஏழை பணக்காரன் என்ற எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லாருமே வீடியோ போடுறாங்க. பார்த்தாலும் பெண்கள் பயப்படத்தான் செய்யறாங்க. ஏன் ஆண்களுக்கு பயமில்லை என்றாலும் ஒருவித படபடப்பும் டென்ஷனும் இருக்கும். வந்திருக்கும் வந்திருக்கும் ஆயிரக்கணக்கானவர்களின் பார்வையும் தங்கள் மேல்தான் என்ற எண்ணத்தில் பயமும் பதட்டமும் வந்தது இயல்புதானே. மாங்கல்யம் திரும்ப பூசாரியிடம் வந்தது. இரண்டு மாலைகளை எடுத்து மணமக்களிடம் கொடுத்து ஒருவர் மற்றவருக்கு போடுங்க என்றார். போட்டார்கள். உன்னதிக்கு அவள் அம்மா திரும்ப சொன்னார். உன்னதி அவர் கழுத்தில் போடு என்றார். பின்தான் போட்டாள். அவன் உயரமாக இருந்தான். அம்மா அவன் உயரமா இருக்காரு என்றாள் அம்மாவிடம் மெல்லிய குரலில். அது புலிகோனுக்கு நன்றாக கேட்டது. அவன் புன்னகை முனமாக முகமாக குனிந்து கொள்ள மாலை போட்டாள்.